Guys, welcome back to the channel. So என்னோட பொங்கல் விழாக்கு தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த 3 days நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். எங்கள் சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டே 1 பொங்கல் அப்படிங்கிறதுனால வாசலில் அழகாக தண்ணி தெளித்து இருக்கிற கலரை வச்சு அழகாக ஒரு பொங்கல் கோலம் வந்து போட்டாச்சு. எங்கள் வாசல் ரொம்பவே சின்னது அப்படிங்கிறதுனால சின்னமாக தான் நான் வந்து கோலம் போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் என்ன, ஃபஸ்ட்டே சுடு தண்ணி போட்டு குளிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பா எல்லாரையுமே குளிப்பாட்டிட்டோம் காலையிலேயே. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்களாம் எழுந்துக்க மாட்டாங்க, ஆஃப்டர் தான் வந்து குளிப்பாட்டுவேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சீக்கிரமாகவே எழுந்துட்டாங்க அப்படின்றதுனால குளிப்பாட்டிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம், அதாவது ஈஸ்வரன் சாமிக்கும் பொன்னியம்மன் சாமிக்கும் சேர்த்து இந்த இது கல் மாதிரி வச்சு நாங்கள் வந்து சாமி வந்து கும்பிடுவோம். எந்த சாமி கும்பிட்டாலும் ஃபஸ்ட்டே இந்த சாமிக்கு வந்து கும்பிட்டுருவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரும் நான் பிடிச்சி வச்சு அவருக்கு அருகம்பில் வந்து பொருந்தும். ஸோ அதனால் அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் காய்கறிலாம் வச்சு சூரிய பகவானுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே படைச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன, நம்ம கீழே போய் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ட்ரெஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் வந்து போட்டுட்டேன். ஸோ இதில் வந்து பாப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நெத்திச்சுடியை கூட அழகாக வச்சுக்கிட்டாங்க. ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லை, தூக்கி போடுறது அது மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் அழகாக வந்து வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷர்வியும் நான் வந்து சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். ஸோ எல்லோருமே வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சர்வியோட ட்ரெஸ் வந்து ஒயிட்டு வித் ப்ளூ அப்படிங்கிறதுனால அவர் வந்து சீக்கிரமாக அழுக்காக்கிடுவார் அப்படின்றதுனால நான் வந்து நார்மல் ட்ரெஸ் தான் நானும் ஷர்வியும் வந்து போட்டுட்டு இருந்தோம். பொங்கல் வைக்கும் போது புது ட்ரெஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஷர்வியும் நார்மல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பாண்டு வச்சு அதுக்கு மேலே மண் கொட்டி அது மாதிரி வந்து அடுப்பு வச்சு அது மாதிரி செஞ்சோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா அடுப்பு எரியறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுனால கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எங்கள் வீட்டில் அடுப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் இருக்கும் பார்த்திங்களா அந்த மணல் மாதிரி. ஸோ அந்த சாம்பலை எடுத்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து நாங்கள் அடுப்பை வந்து செட் பண்ணி அதுக்கு மேலே வந்து பானை வச்சு இது பண்ணியிருந்தோம். ஏற்கனவே வச்சுருந்த அந்த பானையை வந்து க்ரியேஷன் மாதிரி கொடுத்து அதில் வந்து கொஞ்சம் பெயிண்ட்லாம் அடித்து ஒர்க் பண்ணி புது பானையாக மாற்றிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ராசஸ் தான். ஸோ எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் பொங்கலை நாங்கள் பொங்கல் வச்சோம். ஆனால் பொங்கும் போது பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கலை. ஸோ 2 பசங்களை வச்சுக்கிட்டு பானையிலையும் வச்சுக்கிட்டு உள்ளேயும் வந்து சமைக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஃபோனு கையுமா என்னால் சுத்த முடியல அப்படிங்கிறதுனால பொங்கல் வந்து பொங்குறதை என்னால் எடுக்க முடியல. ஸோ அந்த டைம் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்க கடைக்கு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஃபைனல் டச் பார்த்தாலே செம்மையாக இருக்குல்ல. இந்த வாட்டி பொங்கல் செம்மையாக வந்துருந்துச்சு. ஸோ நெய்யெல்லாம் நல்லா காசி அதில் வந்து முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் புகை வருது பார்த்திங்கன்னா, அதனால கண்ணு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இங்கே பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ளே உள்ளே பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸையும் ரெடி பண்ணிவிட்டு நானும் வந்து சாரீ கட்டிட்டு வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கும் ட்ரெஸ் மாற்றியாச்சு. ஸோ அந்த பாவாடை சட்டை நல்லா இருந்துச்சா, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாப்பாவோட 2 பாவாடை சட்டையும் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாக இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுக்கும் போது அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா ப்ளூ ப்ளூன்னு எல்லாருமே ப்ளூவில் இருக்கிறதுனால. ஸோ என்னோடய ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணலை அப்படிங்கிறதுனால என்னோடய பழைய ட்ரெஸ் அவங்களுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி நான் எடுத்து வியர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி ஒர்க்ஸ் வந்து நாங்களே கொடுத்துக்கிட்டோம். அந்த மாங்காய் டிசைன், அதே மாதிரி நெக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மிரரும் நாங்களே வந்து வச்சோம். ஆனால் ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அதுக்கப்புறம் ஷர்வினோடது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கும் ஷர்விக்கும் ஒரே ட்ரெஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியான ட்ரெஸ் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் அப்பா பையனுக்கு அப்படிங்கிறதுனால. அவங்களது எப்படி இருந்துச்சு, எங்களுதுல எனக்கும் என் பொண்ணுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஷர்வினுக்கு போட்ட அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸை 5 நிமிஷம் கூட வச்சிடலங்க. அதுக்குள்ளே வந்து ரொம்பவே அழுக்காக்கிட்டான். இங்கே நோண்டுறேன் அங்கே நோண்டுறேன் அடுப்பு கிட்ட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனை உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. 2 பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னா எடுக்கவே முடியல என்னால், ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சரி வாங்க நம்ம 3 பேர் சேர்ந்து எடுப்போம்னு நினச்சி எடுத்தால் அப்பயும் வந்து என்னை விடவே இல்லை, பாடாத பாடப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு 2 ஃபோட்டோ வந்து கிளிக் ஆச்சு. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி பாக்ஸில் வந்து கொடுத்துருந்தேன் அந்த ஃபோட்டோஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபோட்டோஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாமி கும்பிடவே வந்தோம். ஏன்னா ட்ரெஸ்ஸை வந்து 5 நிமிஷத்தில் அவன் அழுக்காக்கிடுவான். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு 2 ஃபோட்டோவாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து சாமி வந்து கும்பிட்டோம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வாட்டி வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கல், வடை, பாயாசம், நெக்ஸ்ட் வந்து 2 பொரியல் வந்து செஞ்சுருந்தேன். ஒன்று வந்து பூசணிக்காய் வச்சு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து வடை செஞ்சுருந்தேன், அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் சாப்பாடு. இவ்வளோதாங்க என்னால் செய்ய முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வாட்டி சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். அதே மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி அப்பா பையனுக்கு, அதே மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலி ட்ரெஸ் போடணுன்னு நான் நினைக்கல. ஆனால் அப்பா பையனுக்கு வந்து ஒரே சேம் கலர் ட்ரெஸ் நாங்கள் இது வரைக்கும் எடுத்ததே இல்லை. இந்த வாட்டி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதையும் வந்து நாங்கள் வந்து செஞ்சுருந்தோம். அது ஃபேமிலிக்கே ஒரே ட்ரெஸ் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் வந்து எல்லாருமே ஒரே ப்ளூ கலந்த மாதிரி தான் ட்ரெஸ் வந்து எடுத்திருந்தோம். அதில் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அதே மாதிரி மனநிறைவாக இந்த வாட்டி வந்து சாமி கும்பிட்டதுலேயும் ரொம்பவே சந்தோஷம். என்னோடய ஹஸ்பண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தீபாரதனை காமிக்க சொன்னேன். ஏன்னா அவர் தான் வந்து இந்த வாட்டி விரதம் இருந்தார். ஸோ அதனால் அவர் காமிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நான் வந்து சாமிக்கே காமிச்சேன். ஸோ ஃப்ரண்ட்லேருந்து காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நம்ம ஃப்ரண்ட்லேருந்து தான் சாமி கும்பிட்டு வரோம். ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து சாமி கும்பிட்டு அப்படியே உள்ளே வந்தோம். ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் வந்து மணி அடிக்கிற வேலையை அந்த மாதிரி கரெக்டாக பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவங்க தான் அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷர்வினும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். ஸோ இதில் வந்து நான் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். எங்களுக்கு இந்த பொங்கல் எப்படி சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் போச்சோ அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பொங்க இந்த பொங்கல் வந்து போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கலை வந்து நான் இவ்வளோ டிலேவாக வந்து எடிட் பண்ணி போடுறதுனால சாரி ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சரி எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா முந்தின நாளே நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா காணும் பொங்கல் அன்றைக்கி நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா செம கூட்டமாக இருக்கும், எல்லாருமே அன்றைக்கி தான் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம மாட்டு பொங்கல் அன்றைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி அன்னைக்கு நைட்டே, அதாவது பொங்கல் அன்றைக்கே வந்து நாங்கள் நைட்டு அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா காலையிலேயே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா next day, second day. So காலையில் வந்து 5:30க்கெலாம் வந்து எல்லாருமே எழுந்து கிளம்பியாச்சு. ஏன்னா 4 o'clockலாம் நாங்கள் வந்து எழுந்துட்டோம். எழுந்துட்டு எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தராக குளிக்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து என் பசங்க மட்டும் எழுந்திப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ ட்ரெஸ் எல்லாம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம், ஸோ போகிற வழியில் வந்து அவங்கள தொடச்சி விட்டு ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிச்சிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க 5:30க்கெலாம் வந்து அழகாக எழுந்து எங்கள் கூடயே வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, என் பசங்களாம் இது அப்படின்ற மாதிரி எல்லாரு கூடயுமே அவங்களும் அழகாக கிளம்பியாச்சு. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாரும் வந்து 5:30 இருக்கும். ஸோ பனி மூட்டம் வந்து இன்னும் போகலை. பட் ஆனால் எல்லோரும் வீட்டு வாசல்லையும் கோலம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா லைட் வெளிச்சம் சுத்தமாக இல்லை. அந்த டைம் கிளாக்கில் அந்த ரெட் கலர் மட்டும் தான் தெரியுது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆள் இருக்கிறது கூட ரொம்ப தெரியல. ஸோ இருட்டாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நான் இதுலேயும் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமுக்குலாம் நாங்கள் வந்துட்டோம். ஆனால் ட்ரெயினோட டைம் மட்டும் எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால பார்த்திங்கன்னா இயர்லியாகவே கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெயிட் பண்ணால் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ட்ரெயினை வந்து போயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு தேவையான டிஆர்டி மட்டும் இன்னும் வரல. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துச்சு. ஸோ அதனால் ட்ரெயினில் வந்து ஏறியாச்சு. ஸோ நார்மல் பெட்டியில் வந்து ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அமைஞ்சது லக்கேஜ் பெட்டி தான். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உள்ளே ஏறி வந்தோம். ஆனால் மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் காலியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி நடுவில் உட்காரதுக்காக இடம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோம். சிலருக்கு வந்து சீட்டே கிடச்சிது. ஸோ அவங்களெல்லாம் மட்டும் சீட்டில் உட்கார வச்சுருந்தோம். அது நெக்ஸ்ட்டு ட்ரெயின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ எல்லா ஸ்டாப்பிங்லேயும் நின்று நின்று போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கூட்டம் இறங்குது ஏறுது. ஸோ எங்களுக்கும் வந்து சீட்டு வந்து கிடச்சிருச்சு.
ஸோ அதனால் நாங்களும் வந்து லாஸ்ட்டில் சீட்டில் தான் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துடுச்சு. ஸோ நாங்கள் வந்திருக்கிறது திருத்தணிக்கு தான் வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஜனம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் கூடயே வந்து எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்களா என்னன்னு தெரியாது, நாங்கள் ஆனால் கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு ஏறி நம்ம அந்த சைடு இறங்கி தான் போகணும். ஸோ வந்தாச்சு. ஸோ நிறைய ட்ரெயின்லாம் நிற்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லோரும் இயர்லி மார்னிங் எழுந்ததுனால எல்லாருக்கும் பசி எடுத்துருச்சு. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருந்தோம். ஒரு குட்டி ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே அங்கே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. பசங்களுக்கும் ஊட்டி முடிச்சாச்சு. சரி நடுற ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டு இருந்தோம். ஸோ அக்காவும் மாமா அதுக்கப்புறம் ரஞ்சினி வந்து முன்னாடியே நடந்து போயிட்டாங்க. ஸோ நாங்கள் பசங்களுக்கெலாம் ஊட்டிட்டு பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 4 பேர் பின்னாடி வந்துட்டு இருந்தோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. அங்கே கார்னரில் அங்கே பார்த்திங்கன்னா மேலே தெரியுதுங்களா, அங்கே தான் நம்ம கோபுரம், அதுக்கு தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே அங்கே பார்த்திங்கன்னா நிறைய கீழே கடைலாம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம படியில் ஏற ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குளத்துல வந்து காலை நனைச்சிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். படியில் ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வச்சு நாங்கள் வந்து எல்லாருமே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ என் பசங்க 2 பேருமே வந்து தூக்கு ரொம்ப அழுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து 2 பேருமே நடக்க ஆரம்பித்தாங்க. எனக்கே ரொம்பவே ஆச்சரியம். சர்வே வந்து சுத்தமாக நாங்கள் தூக்கவே இல்லை, அவனே ஃபுல் படியும் ஏறி இறங்கிட்டான். ஸோ பாப்பா மட்டும் நடுவில் கொஞ்ச நேரம் வந்து தூக்கியிருந்தோம். நடுவில் இருக்கிற கடைங்கள்லாம் பார்த்துட்டு அங்கங்கே ஸ்டக்காகி நின்னாங்க. ஸோ வரும்போது வாங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அரோகரா சொன்னாங்க. அதை அவங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
ஆ ஆமாம். ஆ கால்
அரோகரா தான் சொல்றது.
அரோகரா.
சொல்லு சொல்லு, அரோகரா சொல்லு.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
கீழே கீழே.
அது அப்பா.
அரோகரா சொல்லு.
அரோகரா. தூக்கு தூக்கு தூக்கு, கால் தூக்கு.
அப்படியே வந்து அரோகரா சொல்லி அழகாக மேலே வந்து நாங்கள் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ லைனே வந்து செம்ம க்யூ. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கே டிக்கெட் போட்டாவது நம்ம உள்ளே போயிடலாம் சீக்கிரமாக, குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு எப்படி லேட் ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட் போட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்தாச்சு. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படியும் மத்தியானம் தான் வெளில வர முடியும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் இருக்கும். ஸோ இப்போ சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்து சூப்பராக வந்து வந்தாச்சு. வந்ததுமே வந்து கொஞ்சம் லைட்டாக பசி எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பிரசாதம் வந்து வாங்கியாச்சு. ஒரு பிரசாதம் 20 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சக்கரை பொங்கலும் புளி சாதமும் வாங்கியிருந்தோம். இதில் வந்து சர்வீனுக்கும் புளி சாதம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால நானே சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கொஞ்சம் கையில் எடுத்து கொஞ்சம் சீன் போட்டு கொஞ்சமாவது சாப்பிட்டான். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத என்கிட்ட கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் நானும் புளி சாதத்தெல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். ஆனால் பாப்பா மட்டும் பார்த்திங்கன்னா சுத்தமாக சாப்பிடல. மற்றவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன, அங்கே வந்து பார்த்திங்கன்னா குரங்குங்க நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு வந்து பார்த்துருந்தோம். ஸோ அந்த குரங்கு வந்து ஆல்ரெடி தர்பூசணிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி, நம்மக்கிட்ட இருக்க வாழைப்பழத்தை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை வந்து கொடுத்தோம். ஆனால் விரும்பி சாப்பிட்டுச்சு குரங்கு. குரங்கு கிட்ட கொஞ்சம் இல்லை, நிறையவே பயமாக இருந்துச்சு, எங்கடா கடிச்சு வச்சிருப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவும் நடக்கலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து மேலே ஏறி வரும்போதே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிடா, ஒரு 2 பேருக்காக சாப்பாடு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து நாங்கள் சாப்பாடு வந்து ஒரு 2 சாப்பாடு தான் வாங்கியிருந்தோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நாங்கள் கீழே வரோம், நீங்கள் அதுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களெல்லாம் நாங்கள் அமுச்சிட்டோம். இதுலேயே சிறந்த தானம் அன்னதானம் தாங்க. ஸோ நம்மளால் பெருசாக செய்ய முடியுதோ இல்லையோ, ஆனால் சிறுசாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்கு நாங்கள் வந்து இப்போ வாங்கி கொடுக்குறோம். ஆனால் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம் அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரங்கு பார்த்துருந்தோம். அது யார்கிட்ட பிடுங்குச்சுன்னு தெரியல. ஒரு ஐஸ்கிரீமை பிடுங்கி வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றது. நெக்ஸ்ட் டே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீடு இருந்துச்சு. ஸோ என் ஹஸ்பண்ட் வீடெலாம் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து இந்த மாதிரி சுற்று வீடாக தான் இருந்துச்சான். ஸோ இப்போ வந்து இடிச்சுட்டு கட்டிட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி திண்ணியும் பார்த்திங்கன்னா செம்ம பெருசாக வந்து கட்டியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேர் வந்து படுத்து தூங்கலாம் போல் பெருசாக இருந்துச்சு. முந்தைய காலத்துலலாம் இப்படி தான் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து போகிறவங்க தங்குறதுக்காக. ஆனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கே இடம் இல்லை. ஸோ மற்றவங்களுக்கு எங்கேருந்து நம்ம வந்து இது மாதிரிலாம் கட்டி விடுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சுருங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நடந்து கீழே போனோம். ஸோ கீழே போனதுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பாடு. ஒன்று நம்ம மலை மேலே வந்து சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா கீழே ரயில்வே ஸ்டேஷன் நியர் கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹோட்டலே இருக்கும். ஸோ அங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்து ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அக்கா வந்து சமையல்லாம் முடிச்சிட்டாங்க. இட்லியும் குருமாவும் வச்சுருந்தாங்க. ஸோ பசங்களுக்கும் வந்து அங்கேயே ஊட்டிட்டு நைட்டு வந்து நாங்கள் ஒரு 7 o'clock இருக்கோம் அங்கேருந்து கிளம்புனோம். செம்ம பனி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூருக்கு தாண்டி தான் நம்ம இப்போ போக போகிறோம். கடம்பத்தூர் கிட்ட இருக்கிற புரசைக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டோட ஃபேமிலிஸ் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க. ஸோ நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோ நைட்டாக அங்கேருந்து கிளம்பினோம். நைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 ஆச்சு நாங்கள் அங்கே ரீச் ஆகிறதுக்கு. செம்ம பனி. ஸோ அந்த டைமில் என்னால் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்க முடியல. ஏன்னா குழந்தைங்க 2 பேரையும் வந்து சேஃபாக வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும், அந்த மைண்ட் மட்டும் தான் இருந்துச்சு. அடுத்த நாள் மார்னிங், இது வந்து தேர்ட் டே. அடுத்த நாள் மார்னிங் வந்து நாங்கள் புரசையில் தான் வந்து எழுந்தோம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 5 o'clockலாம் நாங்கள் எழுந்துட்டோம். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 o'clock எழுந்து 6:30க்கெலாம் பசங்களும் வந்து எங்கள் கூட எழுந்து அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற குபேரன் கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு போயிருந்தோம். ஸோ அந்த எல்லாம் வீடியோ வந்து நான் வந்து எடுக்கலை.
இந்த குபேரன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து முதுகை காமிக்கக்கூடாது குபேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே நடக்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் வந்து ஊர்லேயே இருக்கிற பாலமுருகன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கேயே வந்து சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் சரி நம்ம வயலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ நம்ம போகிறதா இருந்தால் நம்ம சாப்பிட்டுட்டு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு வயலுக்கு போயிட்டு அங்கே சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்தே நம்ம ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 3 o'clock இருக்கும் அந்த டைமுக்கு நாங்கள் வந்து வயலுக்கு வந்திருந்தோம். ஸோ இது வந்து ஜோதி அக்கா வயல். ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வயலில் வந்து பூ இருந்துச்சுன்னா பூ பறிச்சுக்கலாம், அதே மாதிரி இளநீ இருந்துச்சாலும் இளநீ வந்து குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பூ வந்து செம்பருத்தி பூலாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளநீ அறுக்கிறதுக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு கத்தியும் இல்லை, எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க எல்லாருமே சேர்ந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா தடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து பறிச்சாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருந்துச்சு. ஸோ பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அந்த ஷெட்டில் உட்கார வச்சுருந்தோம். என் ஹஸ்பண்ட் தான் பார்த்திங்கன்னா மரத்து மேலே ஏறி அதுக்கு மேலே தடியை வச்சு நல்லா அதாவது இடித்தா கீழே வந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காயெல்லாம் பறித்து போட்டிருந்தாங்க. அதில் பாதி இளநீ இருந்துச்சு, பாதி தேங்காய் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் முடிஞ்ச வரைக்கும் அந்த இளநியும் தேங்காவையும் வந்து கட் பண்ணி எல்லோரும் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லணும். நம்ம ஃபேமிலி கூட நம்ம வந்து இந்த டேஸ் எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இந்த டே 3 டேஸும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில், செகண்ட் டே எங்கள் அக்கா வீட்டில், தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அண்ணி வீட்டு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸு கூட இருந்ததெல்லாம் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இளநீ பறிக்கும் போது மட்டும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா அதை கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி அதை செய்யும் போது ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக தான் அது எல்லாமே செஞ்சாங்க.
தேங்காய் தான் அது. ஐயா, ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லை.
மேலே போட்டு வச்சாங்க.
எவ்வளோ ஓட்ட போட்டு மேலே
யாரும் யாரும் இது பண்ணாங்க? அனில் அனில்.
தலையா தலையா. ஏய் ஏய் ஏய், சரி தலையா
ஷர்பி ஷர்பி தள்ளி வந்துரு.
அவனை கூட்டணுமா?
எங்கடா சொல்றத கேட்க மாட்டேங்குது. எனக்கு பொண்ணு பாரு.
மொத்த தண்ணி போயிடுச்சு அதுல.
போச்சு போச்சு.
இன்னும் ஒண்ணு இருக்கு பாரு.
குர்ரா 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 அப்படியே குர்ரா.
அது கரெக்டா இதுல விழுந்துச்சு.
அதை தான் சொல்றேன் வேகம்.
இளநீர் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு இளநீர் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருமே இளநீர் குடித்தோம். அதுக்கப்புறம் இருக்கிற தேங்காவெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஓடெல்லாம் பிரிச்சுட்டு வெறும் தேங்காவை மட்டும் அழகாக எடுத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வெட்டு பட்டுச்சு அப்படிங்கிறதுனால அதில் வந்து ஓட்டை போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குடிக்கும்போது சர்பி நான் தான் தேங்காய் தண்ணியை குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து குடிச்சிட்டான். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலா மரம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பலாக்காய் வந்து கொஞ்சம் தேறின காயாக இருந்துச்சு. ஸோ அதை பறித்து வந்து பழுக்க வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நாங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் வெட்டினாங்க. அது வந்து இப்போ பார்த்திங்கன்னா காயாக தான் இருக்குது. ஆனால் பழுக்க வச்சு தான் அதை வந்து சாப்பிட முடியும். ஸோ அதை வந்து பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. செம்ம வெயிட்டாக இருந்ததுனால கீழே விழுந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு.
எங்களுக்கு வந்து இந்த 3 days வந்து ரொம்பவே சூப்பராக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸில் வந்து போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த ஊருக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த பச்சை பசேல்னு இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இயற்கை காட்சியோடு சேர்ந்து அந்த மண் வாசனையோடு சேர்ந்து அந்த காற்று அது எல்லாமே வந்து ஒரு வேறு டிஃப்ரெண்ட் வேறு லெவலில் தான் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த வாட்டியான பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கும் சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க.
வந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணி எங்கள் ஊரை எல்லாத்தையும் சுற்றி பார்த்து எங்கள் கூடவே நீங்களும் பொங்கலை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து கிளம்பி நாங்கள் அதுக்கப்புறம் வீட்டுக்கு தான். ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நான் நிறைய வீடியோஸ் வந்து நான் எடுக்கலை, ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.